டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளைஞன், படித்த பட்டதாரி இளைஞன், வேலை கிடைக்கவில்லை. அன்றன்று கிடைக்கின்ற வேலைகளை செய்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வருகின்றான். காலை வேளையிலே ஒரு 5 தொடக்கம் 6 மணி அந்த நேர இடைவெளியிலே குறிப்பிட்ட ஒரு சில தெருக்களிலே வாழ்கின்ற வீடுகளுக்கு அன்றைய தினசரி பத்திரிகையை கொண்டு சென்று கொடுப்பதும் அவனது ஒரு பகுதி நேர வேலையாக இருந்தது. அதற்காக சம்பளமாக ஒரு சிறுதொகை பணம் அந்த பத்திரிகை நிறுவனத்திடமிருந்து அவனுக்கு கிடைக்கும். தினசரி அந்த பத்திரிகைகளை அந்த வீடுகளுக்கு கொண்டு சென்று கொடுக்க வேண்டும். 3 அல்லது 4 தெருக்களிலே உள்ள கிட்டத்தட்ட ஒரு 50 வீடுகளுக்கு அந்த ஒரு மணத்தியாலத்துக்குள் அவன் அந்த பத்திரிகைகளை விநியோகித்து விட்டு சென்று விடுவான். அந்த 50 வீடுகளில் ஒரே ஒரு வீட்டில் மாத்திரம் அந்த வாயிலிலே ஒரு தபால் பெட்டி ஒன்று பொருத்தப்பட்டிருந்தது. அந்த இளைஞன் அந்த பத்திரிகையை அந்த தபால் பெட்டியினுள் போட்டுவிட்டு செல்ல வேண்டும். ஏனைய வீடுகளிலே அந்த வீட்டின் உரிமையாளர்கள் வெளியே வந்து அந்த பத்திரிகையை வாங்கிக் கொள்வது வழக்கம். இந்த வீட்டுக்கு மாத்திரம் அந்த பத்திரிகையை போட்டுவிட்டு செல்வது வழக்கம். மாத முடிவிலே ஒரு முதியவர் அந்த அந்த இளைஞனுக்கு அந்த சேவைக்கான அந்த பணத்தை கொடுப்பார். மாதத்திலே ஒரு தடவை மாத்திரம் அந்த முதியவரை இந்த இளைஞன் பார்ப்பது வழக்கம். இவன் சாதாரணமாக தன்னுடைய வேலையை செய்து கொண்டு இருக்கின்றான். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இவன் இந்த பத்திரிகைகளை காலை வேளையிலே விநியோகம் செய்து கொண்டு வரும் பொழுது இந்த குறிப்பிட்ட அந்த வீட்டிலே இருந்த அந்த தபால் பெட்டியை காணவில்லை. இளைஞனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக போய்விட்டது. இத்தனை நாளாக நான் இந்த தபால் பெட்டியிலே தான் பத்திரிகைகளை போடுவது வழக்கம் என்று தபால் பெட்டியை காணவில்லை. இருந்தாலும் அவன் தன்னுடைய அந்த பணியின் அக்கறை காரணமாக அங்கே இருக்கின்ற அந்த கோலிங் பெல்லை அழுத்துகின்றான். கேட்டடியிலே ஒரு சிறிய கோலிங் பெல் இருக்கிறது, அதை அழுத்துகின்றான். அதே முதியவர் இன்னும் கொஞ்சம் தள்ளாட்டமாக நடந்து வருகின்றார். வந்ததும் அந்த இளைஞன் அந்த பத்திரிகை அவரின் கைகளில் கொடுத்து விட்டு, ஐயா, இந்த தபால் பெட்டி இதிலே இருக்கும் பொழுது நான் என்னுடைய வேலையை கொஞ்சம் விரைவாக செய்யத்தக்கதாக இருந்தது. உங்களுக்கான பத்திரிகையை இந்த தபால் பெட்டியில் போட்டுவிட்டு நான் விரைவாக சென்று விட்டேன். இன்று பாருங்கள், நான் இந்த கோலிங் பெல்லை அழுத்தி நீங்கள் மெதுவாக நடந்து வரும் வரை காத்திருக்க வேண்டி இருக்கிறது. எதற்காக நீங்கள் இந்த தபால் பெட்டியை அகற்றினீர்கள் என்று கேட்கிறார். முதியவரின் கண்கள் கலங்கிவிட்டன. அந்த சிறுவனை, அந்த இளைஞனை பார்த்து சொல்கின்றார், நானும் என்னுடைய வயதான மனைவியும் தான் இந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டு வந்தோம். என்னுடைய வயதான மனைவி எழுந்து நடக்க முடியாத நிலையிலே இருந்தாள். அவளை பராமரிக்கின்ற வேலையையும் என்னை பராமரிக்கின்ற வேலையையும் நான் தான் பார்த்து கொண்டு வந்தேன். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் என்னுடைய அந்த மனைவி இறந்து விட்டாள். அவளது இறுதி காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு விட்டன. இப்பொழுது தனியாக நான் மாத்திரம்தான் இந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வெளிநாடுகளிலே மிக சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நான் உண்மையை சொல்ல போனால் தங்களுடைய தாயாரின் இறுதிச் சடங்குக்கு கூட அவர்கள் வரவில்லை. தேவையான அளவு பணத்தை எனக்கு அனுப்பினார்கள். வீடியோ காலின் மூலம் இறுதிச் சடங்கை பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் இங்கே வரவில்லை. அப்படியான பிள்ளைகள் தான் எனக்கு வாய்த்திருக்கிறார்கள் என்று கண் கலங்கியபடி சொல்கிறார். உடனே இளைஞன் கேட்கின்றார், அதற்கும் நீங்கள் இன்று தபால் பெட்டியை அகற்றியதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி கேட்கின்றார். மீண்டும் அந்த முதியவர் கூறுகின்றார், இந்த தபால் பெட்டியை நான் இதிலே பொருத்தி இருந்தால் நீ இந்த பத்திரிகையை இதற்குள் போட்டுவிட்டு சென்று விடுவாய். ஒருவேளை இரவு வேளையிலே நான் இறந்து விட்டால் யாருக்குமே அந்த செய்தி தெரியாது. இந்த தபால் பெட்டியை நான் அகற்றி விட்டால் நீ இந்த பத்திரிகையை என்னிடம் தருவதற்காக என்னை அழைக்கின்ற பொழுது நான் எழுந்து வராவிட்டால் உனக்கு புரிந்துவிடும், நான் இறந்து விடுவேன் என்று சொல்லி நீ அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அந்த விடயத்தை தெரியப்படுத்துவாய். அதற்காகத்தான் நான் இந்த தபால் பெட்டியை அகற்றினேன் என்று சொன்னதும் உண்மையில் இந்த இளைஞன் கண் கலங்கி அழுது விட்டான். அன்று முதல் காலை வேளையிலே பத்திரிகை விநியோகம் செய்யும் பொழுது தனியாக பத்திரிகையை கொடுப்பது மாத்திரமில்லாமல் அந்த பெரியவரிடம் ஆறுதலாக 2 வார்த்தைகளை பேசிவிட்டு செல்வதையும் தன்னுடைய வழக்கமாக்கி கொண்டார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.